ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம், அதாவது வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கணேசபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம நண்பர் வந்து, அதுவும் நம்ம ஊர்க்கார் வந்து வச்சுருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி செட்டிநாடு மெஸ், அங்கே தான் வந்திருக்கேன். அப்படியே உள்ளே போய் லைட்டாக காமிச்சிக்கிறேன். இந்த பக்கம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வந்து அன்னூர் போகிற வழியில் வந்துட்டு இன்னைக்கு கணேசபுரம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து நல்லா சாப்பிட்லாம். பரோட்டா நிறைய விஷயம் வச்சுருக்காங்க. நான் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன், ஓகேவா? நம்ம நண்பர் வந்து இங்கே பாருங்க.
Chicken rice, noodles.
ஏன் அது வந்து ஃபேஸ் வந்து அப்படி இருக்காதா? நல்லா அது நடிக்கிற மாதிரியே பேசுறது. அங்கே பாருங்க, சிரிப்பை பார்த்தீங்களா? சிக்கன் ரைஸு, இதுங்க வர நூடுல்ஸு,
Noodles, chicken rice இந்த ரைஸ், அது முட்டைக்கோசு, அது வெங்காயம், இது வந்து குடமிளகா, இந்த ரைஸ் இந்த இருக்கு, ரைஸ் இந்த இருக்கு.
இது என்ன, இது என்ன, இது என்ன? ஆ, இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த ரோட்டில் தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரைக்குடி மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நீ வேறு லெவல். இப்போ பேர் என்ன?
அந்த பேர் பாண்டியன்.
பாண்டியன். ஆனால் காதில் இத்தனை தோடு போட்டிருக்காரு பார்த்தீங்களா? அப்படியே முட்டை வேந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், எனக்கு குடமிளகா, என்னுடைய இது நூடுல்ஸு, அது இதெல்லாம் இருக்குது. எல்லாமே எனக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் இங்கே நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து கணேசபுரம் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து காரைக்குடி செட்டிநாடு மெஸ், ஓகேவா? இந்த மெஸ்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கோயம்புத்தூர் டு அன்னூர் போகிற வழியில் கணேசபுரத்தில், ஓகேவா? இந்த கோயம்புத்தூர் டு அன்னூர் ரோட்டில் வந்துட்டு கணேசபுரத்தில் வந்தாச்சு. பட் நம்மால் வந்து பரோட்டாவை அடித்து அடித்து பண்ணிக்கிட்டு இருக்காரு கணேசபுரத்தில். இங்கே பாருங்க. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. நான் உள்ளே இன்னும் போகலை, ஓகேவா? நான் உள்ளே போயிட்டு என்னன்னு காமிக்கிறேன், ஓகேவா? பாய். அதுக்கப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இருக்குது. எனக்கு பிடிச்ச எல்லா ஐட்டம்ஸும் அங்கே வச்சுருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த பக்கம் பரோட்டா, அந்த பக்கம் காடை, அந்த பக்கம் எல்லாமே இருக்குது. அவன் சுரேஷும் வந்து அது பண்ணிகிட்டு இருக்கான். அவன் வந்து ஓனராக இருக்கான். நான் என்னத்தை பண்ணுறது? இன்றைக்கி வந்து இந்த ரோடு அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி செட்டிநாடு மெஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் ரோட்டில், அதாவது கோயம்புத்தூர் டு அன்னூர் கணபதி பாளையம் இங்கே தான் இருக்கும், ஓகேவா? ஜாலியா, I love you. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காரைக்குடி மெஸ் மிஸ் பண்ணாதீங்க. Ganapathi Palayam, okay? I love you.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மால் வந்து எனக்கு இதை நான் ஒரு தடவை போட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் 10 ரூபா வேஸ்ட் ஆகிட்டுன்றாரு. நீங்கள் தானே?
ஆமாம் ஆமாம்.
நான் அதை சுற்றி சுற்றி பார்த்தேன், என்னால் முடியல. நம்மால் வந்து புரோட்டா மாஸ்டர் வந்து என்னமோ பண்ணிகிட்டு இருக்காரு, வேறு லெவலு. அப்படியே கொண்டு போனோம்னு வச்சுக்கிங்களேன். அங்கே பாருங்க, அவன் ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். சிக்கன் ரைஸு எக் ரைஸ் போட்டுக்கிட்டு இருக்கான்.
கடை அவர் கடை ஓனர்.
இந்த லூஸு இந்த பார்த்தீங்களா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏய் முகத்தை காட்டுறானே.
அவர்தான் ஓனரு,
அதான் சுரேஷு கட்டிமேடு. நம்ம கட்டிமேடு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கட்டிமேட்லேருந்து சுரேஷ் வந்து இன்னைக்கு வந்து திருத்துறைப்பூண்டி கட்டிமேட்லேருந்து வந்து நம்ம ஆள் வந்து இங்கே வச்சுருக்காரு ஹோட்டல்.
அவர்தான் ஓனரு.
நான் இன்றைக்கி வந்து நான் வேறு ஷூட்டிங் போயிட்டு வந்தேன். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நைட்டு எல்லாமே இதெல்லாம் காலி பண்ணிடுவேன். ஆனால் வந்து ஜாலி சப்ளை பண்ணியிருக்கேன் அந்த அண்ணனுக்கு. அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பேரும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜாலியாக இருக்குது. ஆனால் வந்து இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
கடையில காடை ஃபேமஸு. என்ன பெப்பர் சிக்கனு,
என்னென்னமோ இருக்குது மச்சான்.
காடை இருக்கு, பெப்பர் சிக்கன் இருக்கு. என்ன நம்ம கடையில் கொத்தெல்லாம் ஃபேமஸ்ஸு.
ம்,
பன் பரோட்டா, சிக்கன் ரைஸு.
இப்போ எனக்கு நைட்டு என்ன தருவ?
உங்களுக்கு என்ன வேணுமோ தரலாம்.
சரி, எனக்கு ஆனால் வந்து அந்த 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 அதுதான் எனக்கு பிடிக்கும். அது என்னென்னமோ காடை ஃப்ரை, அப்புறம் இது என்ன சில்லி சிக்கன் இங்கே இருக்குது.
காடை ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் சில்லி சிக்கன் இருக்கு.
இது நைட்டு ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன்.
ம், சிக்கன்லாம் முடிஞ்சா?
இது என்னது? இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் பார்சல் வேறு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் ஒரு இது. நம்ம தலைவரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகு. இன்னைக்கு வந்து நம்ம கட்டிமேட்லேருந்து ஒரு ஆள் வந்து இன்னைக்கு வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
அரிசி எவ்வளோ? 12 கிலோவா?
சுரேஷ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான்.
12 கிலோவா? 11, 11 கிலோவா?
I love you.
அது
12 கிலோ போடுது கொஞ்சம் சொல்லணும்னு வாங்கிட்டு வந்து
வேற
இது என்ன மச்சான் இது?
எல்லாத்துலேயும் 11 கிலோ.
சாம்பார்.
சாம்பாருக்கா பருப்பா? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது எனக்கு. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக நான் தான் வந்து இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போகிறேன். I love you. அது பாரு, என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே.